Hi friends, welcome to Shivya Times. அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். Wish you happy Pongal. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம வீட்டு mattu pongal கொண்டாட்டங்களை பத்தி பார்க்க போறோம். நம்ம சேனலோடைய நண்பர்கள் நிறைய பேர் mattu pongal வீடியோவை பத்தி சீக்கிரம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்காக ஸ்பெஷலா இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தா subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். விவசாயிகள் மற்றும் கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் மற்ற பண்டிகையை கம்பேர் பண்ணும்போது பொங்கல் பண்டிகை அவங்களுக்கு ரொம்பவே சிறப்பானது. இதே மாதிரி தான் நம்ம வீட்லேயும் பொங்கல் பண்டிகைனா எல்லாருமே ஜாலியாயிடுவோம். அதே மாதிரி ஊர்ல இருந்து சொந்தக்காரங்க எல்லாரும் வருவாங்க, ரொம்ப ஜாலியாகவே இருக்கும். தங்கச்சி வீட்டிலேருந்து மரவள்ளி கிழங்கு பிடுங்கினாங்கன்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டுருந்தாங்க. நான் போன வீடியோ போகி பண்டி வீடியோவிலே இதை பற்றி நான் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவில் எல்லாம் கழுவி வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாரும் கூட்டமாக சேர்ந்து தோலெல்லாம் உரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய மாடுகள் எல்லாத்தையும் காலையில் தண்ணி காட்டி கொண்டு போய் நம்ம மரத்தடியில் கட்டியாச்சு, தீனி போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒரு பதினோரு மணி ஆயிடுச்சு. வெயிலும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் மாடுகள் எல்லாத்தையும் கழுவி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி பிடிக்கிறதுக்காக ட்ரம் எடுத்துக்கிட்டு போயிருக்கோம். மாடுகள் எல்லாத்தையும் குளிப்பாட்டிட்டு அலங்காரம் பண்ணுறதுக்காக கலர் பொடியில் வந்து பொட்டு வச்சு விடுவோம். கலர் பொடி வாங்குறதுக்காக இப்போ நான் கடைக்கு வந்திருக்கிறேன். நம்ம ஊருக்கு பக்கத்தில் ஒரு ஓடை போகுது நண்பர்களே. இந்த ஓடையில் இப்போ தண்ணி நிறையா போயிட்டு இருக்குது. நான் சின்ன பையனாக இருக்கும்போது மாடு வச்சிருக்கவங்க எல்லாருமே இந்த ஓடையில் மாடுகளை பிடிச்சிக்கிட்டு வந்து தான் கழுவுவாங்க. ஆனால் இப்போலாம் வந்து யாரும் இந்த மாதிரி பண்ணுறதில்ல நண்பர்களே. அவங்கவுங்க தோட்டத்தில் கிணறு இருக்குது, கிணத்துல மோட்டர் போட்டு விட்டு அங்கேயே மாடுகளை கழுவிடுவாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் மோட்டர் போட்டு விட்டாச்சு. மோட்டர் போட்டு விட்டு பைப் கனெக்ஷன் கொடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரம்மில் தண்ணியை சேகரித்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்மக்கிட்ட இருக்கிற அந்த ஹச்ச வகை மாடுகள் மட்டும் வந்து சேத்துலேயே போய் சாணி குழப்பி அதில் படுத்துக்கும். அந்த மாதிரி இருக்கிற மாடில் உடம்பு ஃபுல்லாக சாணி ஒட்டி இருக்கும். அந்த மாதிரி சாணியை சுரண்டி தேய்க்கிறதுக்காக இந்த மாதிரி வைக்கோலை வந்து ஒரு சின்னதாக ஒரு கட்டு மாதிரி க சுற்றிக்கிட்டு இருக்கிறேன். இதை வச்சு நல்லா தேய்ச்சோம்னா இருக்கிற சாணி எல்லாம் வந்துடும். இன்னைக்கு காலையிலேயே சுல்லுன்னு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா வெயில் அடிச்சுது. மாடு காலையிலேயே ஏற்கனவே தண்ணி குடிச்சிருந்தாலும் இப்போ கழுவுறதுக்காக பிடிச்சிக்கிட்டு வரும்போது இந்த பேரலில் தண்ணியை பார்த்த உடனே மாடு தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல மாட்டோடைய பின்னங்கால் மற்றும் தொடைப்பகுதியில் தான் நிறைய சாணி ஒட்டியிருக்கும். அந்த மாதிரி இடத்துல தண்ணியை விட்டு நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் தேய்ச்சோம்னா தான் அந்த சாணி பத்து எல்லாமே தேய்ச்சிக்கிட்டு நல்லா வரும். நம்ம முதல் மாடை கழுவி முடிச்சாச்சு. கழுவி முடிச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியெலாம் வடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா பொட்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு கவர் எல்லாத்தையும் பிரித்து எடுத்துக்கிட்டு இருக்கும். இந்த பொட்டு வச்சு பார்க்கும்போது மாடுகள் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மாட்டோடைய உடம்புல வெள்ளையை கம்பேர் பண்ணும்போது கருப்பு தான் ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி கருப்பு கலர் மாட்டில் வந்துட்டு எந்த பொட்டு வச்சாலும் அந்த அளவுக்கு எடுக்காது. லைட் கலர் பொட்டு, அதாவது எல்லோ கலர் பொட்டு மாதிரி வச்சாதான் நல்லா எடுக்கும். நம்மக்கிட்ட இப்போ மொத்தமாக மூணு கறவை மாடுகள் இருக்குது. அது கூடவே ரெண்டு பெரிய சைஸ் கண்ணுக்குட்டி, அதே போக ரெண்டு சின்ன கண்ணுக்குட்டி, மொத்தம் நாலு கண்ணுக்குட்டி நம்மக்கிட்ட இருக்குது. இப்போது இப்போ இந்த ரெண்டாவதாக பிடிச்சிக்கிட்டு போகிற மாடு வந்துட்டு ரொம்பவே சேட்டை பிடிச்ச மாடு நண்பர்களே. இப்போ பிடிச்சி இழுத்தோம்னா பார்த்தீங்கன்னா வரவே வராது, மிரளியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அப்பா பிடிச்சி இழுக்கிறாங்க, அவங்களால இழுக்கவே முடியல.
நாங்களும் ரொம்ப நேரமாக பிடிச்சி இழுத்து மூக்கணாங்கவரை கூட பிடிச்சி இழுத்து பார்த்தோன்னா பின்னாடி ஒரு ஆள் இருந்தும் தள்ளி பார்த்துட்டோம், முடியல, மாடு நெகரவே இல்லை. அதனால் பைப்பை மட்டும் இழுத்துக்கிட்டு வந்து அந்த இடத்துலயே மாட்டை கழுவிடலாம்னு சொல்லிட்டு கழுவி விட்டுட்டோம். கலர் பொடியை கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து கொண்டு போய் மாட்டில் வைக்கிறதுக்கு வந்து லேட் ஆகுதுங்கிறதுனால இந்த மாதிரி தண்ணியில் கலக்கி டம்ளாரில் வச்சு வச்சு முக்கி எடுத்து சீல் குத்துற மாதிரி குத்தி விட்டோம்னா நல்லா பொட்டு அழகாக ரவுண்ட் ரவுண்டாக ஒட்டிக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளை மாடு இருக்கிறதுலே ரொம்பவே சாதுவான மாடு. பிடிச்சிக்கிட்டு வந்தோம்னா அமைதியாக நின்றுக்கும். இந்த மாடு வெள்ளையாக இருக்கிறதுனால கலர் போட்டு சூப்பராக எடுக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மற்ற மாட்டை கம்பேர் பண்ணும்போது இந்த வெள்ளை மாட்டு மேலே பொட்டு வைக்கிறது அவ்வளோ அழகாக இருக்குது. பொட்டு வச்சு முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது மாடு. ஒரு வழியாக மாடுகள் எல்லாத்துக்கும் பொட்டு வச்சு முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்குட்டி, இந்த கண்ணுக்குட்டியில் இந்த ஒரு கண்ணுக்குட்டி வந்து ரொம்பவே மிரளியான கண்ணுக்குட்டி. ஏற்கனவே ஒரு மாடு மிரண்டு ஓடிச்சுல்ல, அதோடைய கண்ணுக்குட்டி தான் இது. தாயை போல பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கண்ணுக்குட்டியும் தாயை போலவே மிரண்டு மிரண்டு ஓடும். அடுத்தது இந்த கண்ணுக்குட்டி. இந்த கண்ணுக்குட்டி நம்ம ஃபர்ஸ்ட் கழுவுன கருப்பு மாடு இருந்ததுல நண்பர்களே, அதோடைய கண்ணுக்குட்டி. இது கொஞ்சம் அமைதியாக இருக்கும், அவ்வளோவா சேட்டை பண்ணாது. மீதி இருக்கிற ரெண்டு கண்ணுக்குட்டியுமே ரொம்ப சின்னதாக இருந்ததுனால அதை பிடிச்சி கொண்டு போய் கழுவ முடியாதுங்கிறதுனால தண்ணி தெளிச்சு விட்டு பொட்டு வச்சாச்சு. அதில் ஒரு கண்ணுக்குட்டிக்கு உடம்பு சரியில்லை, காலையிலேருந்து தீனி சரியாக சாப்பிட மாட்டேங்குது, அதனால கழுவி விட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பொட்டு மட்டும் வச்சாச்சு. மாடுகள் கண்ணுக்குட்டிகள் எல்லாத்தையும் கழுவி முடிச்சதுக்கப்புறம் நம்ம கிட்ட மூணு ஆடுகள் இருக்குது. இந்த மூணு ஆடுகளையும் கழுவலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பெரிய ஆட்டை இழுத்து கொண்டு போய் மோட்டர் ஓடிக்கிட்டு இருந்தது, பைப்லேயே விட்டு கழுவி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போயாச்சு. ஆடுங்க எல்லாம் நம்மளை கொண்டு போய் தண்ணியில போட்டு அமுக்கி கொல்ல போறானுங்கடோ அப்படின்னு சொல்லி பயந்துக்குச்சிங்க போல இருக்கு. எல்லாம் தண்ணியில நடுக்கல் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே மேலே இருக்கிற அழுக்கெல்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு தூக்கிட்டு வந்தாச்சு. தூக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் நானும் பொட்டு போடுறேன், நீங்க மட்டும்தான் இப்போ பொட்டு போட்டிருக்கிறீங்க மாட்டுக்கெல்லாம், நான் ஆட்டுக்கு நான் தான் பொட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பையன் பொட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறான். மாடுகள் ஆடுகள் எல்லாத்தையும் குளிப்பாட்டி முடிச்சதுக்கப்புறம் பொட்டு போட்டு விட்டதுக்கப்புறம் நம்மளுடைய டாமியும் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தான் ரொம்ப நேரமாக வாழை ஆட்டிக்கிட்டு. அவனையும் இழுத்து கொண்டு போய் தண்ணியில் போட்டு அமுக்கி குளிக்க வச்சு தூக்கிட்டு வந்தாச்சு. பொட்டு நிறையா போட்டு விடலான்னு பார்த்தா உர்ற உர்றன்னுக்கிட்டு இருந்தான். எங்கே நோம்பி நாள் அதுமா பிடிச்சி கடிச்சு வச்சிருவானோ நினச்சிக்கிட்டு பயந்துக்கிட்டு விட்டாச்சு. ஒரே ஒரு பொட்டை மட்டும் வச்சுட்டு கொண்டு போய் கொட்டாய்க்குள்ளே கட்டியாச்சு. நம்ம வீட்டில் மாட்டோடைய வேலை எல்லாத்தையும் முடிஞ்சாச்சு. நம்ம சித்தப்பா வீட்டில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தேன். எங்கள் சித்தப்பா வந்துட்டு இப்போ மாடு கழுவிக்கிட்டு இருக்காரு. அங்கே பெரிய தொட்டி இருக்குது, தண்ணி ஃபுல்லாக நிரப்பி வச்சிருந்தாங்க. அப்புறம் ஒவ்வொரு மாடாக பிடிச்சி கழுவி பொட்டு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம வீட்டில் இருந்த எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ தங்கச்சி வீட்டுக்கும் போயிட்டோம். தங்கச்சி வீடு பொங்கலுக்கு கூப்பிட்டுருந்தாங்க, அதனால சொல்லிட்டு அங்கே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மாடுகள் எல்லாத்தையும் ஏற்கனவே கழுவி பொட்டு போட்டுட்டாங்க. அவங்கக்கிட்ட ஆடுகளும் நிறையா இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆடுகள் எல்லாத்துக்கும் கழுவி பொட்டு போட்டுட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அழகான நாட்டு மாடு கண்ணுக்குட்டி ஒன்று இருக்குது. பார்க்கறதுக்கே செம்ம சூப்பராக இருக்குது. நாட்டு கண்ணுக்குட்டியோடைய அழகே தனி அழகு தான் நண்பர்களே. கட்டுத்தரையில் இது ஒரு கண்ணுக்குட்டி இருந்தாலே ஒரு அமைப்பாக இருக்கிறது. பார்க்கறதுக்கே கட்டுத்தரையே பயங்கர சூப்பராக ஆயிடுச்சு. ஆனால் கொஞ்சம் மிரளியாக இருக்குது, கிட்ட போனாலே தெரிச்சு ஓடுது.
தங்கச்சி வீட்டோடைய வாசல்லையும் அழகா சூப்பராக கோலம் போட்டிருந்தாங்க. கரும்பு பொங்கல் பானையெல்லாம் வச்சு அழகா ரெங்கோலி கோலம் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு, அழகா கலர் கொடுத்துருந்தாங்க. வந்த உடனே என்னுடைய பையன் போட்டிருந்த புது ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டு ஷெட்டுக்குள்ளே ஆட்டுக்குட்டிங்கள் எல்லாரையும் பார்த்து அது கூட ஜாலியாக விளையாட ஓடிட்டான். துரத்திக்கிட்டே இருக்கான், ஒன்று கூட கைக்கு சிக்கல. அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருந்தான் சிரிச்சுக்கிட்டே. அடுத்தது பார்த்தீங்கன்னா தங்கச்சி வீட்டுக்கு பக்கத்துலேயே தங்கச்சி ஹஸ்பண்டோடைய அண்ணன் வீடும் இருந்தது. அவங்ககிட்டயும் மாடுகளும் ஆடுகளும் நிறையா இருந்தது. மாடுகளுக்கு எல்லாத்துக்கும் ஏற்கனவே கழுவியும் பொட்டு போட்டு விட்டுட்டாங்க. இவங்ககிட்ட இருக்கிறதுல நிறைய மாடு எல்லாமே ஜெர்சி வகை மாடுகள் தான் இவங்ககிட்ட நிறையா இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு நாட்டு மாட்டு கண்ணுக்குட்டி இருக்குது. தங்கச்சி வீட்டில் இருந்ததில்ல அதே கண்ணுக்குட்டி மாதிரி, அதை விட கொஞ்சம் சின்ன சைஸில் இங்கே ஒரு கண்ணுக்குட்டி இருக்குது. தங்கச்சி வீட்டை கம்பேர் பண்ணும்போது இவங்ககிட்ட கொஞ்சம் ஆடுகள் எண்ணிக்கையில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால ஆடுகளை இன்னும் கழுவுல போல இருக்குது. மாடு மட்டும் கழுவி பொட்டு போட்டு விட்டுட்டாங்க. ஆடுகள் எல்லாமே இன்னும் கழுவுல. ஆடுகள் எல்லாமே பார்க்கறதுக்கு வெள்ளை வெளியேறுன்னு சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. ஆனால் இவன் என்னடா கேமராவை தூக்கிட்டு வந்துட்டான்னு சொல்லிட்டு நம்மளையே வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு இருந்தது. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா மாட்டுக்கிட்ட போயிட்டு டைரெக்டாக ஒரு ஆட்டுக்குட்டி பால் குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா அமைதியாக நிற்கிது. ஆட்டுக்குட்டி வந்து பால் குடிக்குது, இருந்தாலும் தெரிஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அமைதியாக அழகாக நிற்கிது இந்த மாடு. அடுத்தது நம்மளுடைய பலகாரம் சுடுற எக்ஸ்பர்ட் வந்து இப்போ பலகாரமும் சுட்டுக்கிட்டு இருக்காங்க. இவளுக்கு பலகாரம் சுடுறதுனா எப்படி இருக்குமோ தெரியல. எப்போ பார்த்தாலும் மாவை பிசைஞ்சு நான் போய் போண்டா போடுறேன் போண்டா போடுறேன்னு போயிடுவா. தங்கச்சி என்னுடைய பையனுக்கு புது ட்ரெஸ் போட்டு விடுறதுக்கு ரொம்ப நேரமாக போராடிக்கிட்டு இருந்தான். இவன் ஒரு இடத்துல நிற்காம அங்கேயும் இங்கேயும் ஆடிக்கிட்டே இருந்தான். ஒரு வழியாக போட்டு முடிச்சாச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா நம்ம மாடுகளுக்கு பால் கறக்கிற நேரமும் ஆரம்பிச்சாச்சு. அதனால ஊர்ல இருந்து என்னுடைய மச்சான் வந்திருந்தான். அவன் இன்னைக்கு பால் கறந்துக்கிட்டு இருக்கிறான்.
சரி மாமா போயிட்டுருங்கம்மா. மா போயிட்டுருங்க.
மணி ஒரு நாலரை மணி ஆயிடுச்சு நண்பர்களே. இனிமேல் வந்துட்டு எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு தங்கச்சி வீட்டில இருந்தும் கிளம்பிட்டேன். ஏன்னா நம்ம வீட்டுக்கு போயிட்டு அடுப்பை வெட்டி நம்ம வீட்டில் பொங்கல் வைக்கணும். அதனால இங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அடுத்தது பார்த்தோம்னா ஊர்ல இருந்து எங்களுடைய தாய் மாமா வந்திருந்தாங்க. ரெகுலராக எப்போ பொங்கல்னாலும் எங்கள் மாமா கண்டிப்பாக வந்துருவாங்க. பொங்கலை வந்து இது வரைக்கும் மிஸ் பண்ணதே இல்லை. வருஷம் வருஷம் பொங்கல் வந்தாலே எங்கள் மாமாவுக்கு இது வந்து ஒரு ரெகுலர் வேலையாக போயிடுச்சு. அதாவது அடுப்பு வெட்டுற வேலை தான் நண்பர்களே நான் சொல்கிறேன். எப்போ பார்த்தாலும் எங்கள் மாமா தான் பொங்கல் அன்னைக்கு அடுப்பு வெட்டுவாங்க. அவங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் மட்டும்தான் பண்ணுவோம். பொங்கல் வைக்கிறதுக்காக அடுப்பை நீட்டாக வெட்டி ரெடி பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்துட்டு டிசைன் பண்ணுறதுக்காக கோலம் போட்டுக்கிட்டு இருக்குங்க. கோலம் போட்டு பொங்கல் வைக்கிறதுக்கும் நாங்கள் ரெடி ஆகிட்டோம்.
நான் சின்ன வயசாக இருக்கும்போது தீபாவளி வரும்போது கூட அவ்வளோ சந்தோஷப்பட்டதில்லை நண்பர்களே. ஆனால் பொங்கல் வரும்போது பயங்கர ஹாப்பி ஆகிடும். ஏன்னா ஊர்லேருந்து சொந்தக்காரங்க எல்லாரும் வருவாங்க, எல்லாரும் ஜாலியாக சந்தோஷமாக இருப்போம். தீபாவளி கூட டக்குன்னு ஒரே நாளில் முடிஞ்சு போயிடும். ஆனால் பொங்கல்னா நமக்கு நாலு நாள் தொடர்ந்து லீவு கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் வித்தியாச வித்தியாசமான கொண்டாட்டமாக இருக்கும். அதனால் ரொம்பவே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சு முடிக்கிறதுக்குள்ளே இருட்டு கட்டி போயிடுச்சு. இருட்டு கட்டினதுக்கப்புறம் பார்த்தோம்னா இப்போ நம்ம பூஜைக்கு சீக்கிரம் ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்பா பார்த்தீங்கன்னா இங்கே கையில் வந்து வச்சிருக்கிறது வந்து முடக்கத்தான் கொடி நண்பர்களே. இந்த முடக்கத்தான் கொடியை ஒரு திரி மாதிரி கயிறு மாதிரி திரிச்சு இங்கே பார்த்தீங்கன்னா கரும்பு வச்சிருக்கோம்ல, இந்த ரெண்டு கரும்புக்கும் நடுவில் போட்டு கட்டுவாங்க. கரும்பு நட்டதுக்கப்புறம் இந்த ரெண்டு கரும்புக்கோட இடையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த கேப் இருக்கும். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா மாமா இப்போ சாணத்தை வச்சுக்கிட்டு குளம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த குளம் கட்டி பூஜை பண்ணுறது தான் நமக்கு பொங்கல் அன்னைக்கு ஒரு வழக்கம். குளங்கட்டி முடிச்சதுக்கப்புறம் இதுக்கு ஃபுல்லாக வந்து சுற்றிலையும் பூ வச்சு பிள்ளையார் வச்சு அழகாக டிசைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கலர் பொடியும் தூவி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. அடுத்தது இந்த ஒவ்வொரு குளத்துலையும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணுவோம். அதுக்காக இப்போ இதில் பால் ஊற்றிக்கிட்டு இருக்கிறோம். பொதுவாக எங்கள் ஊர் பக்கம் இந்த மாதிரி தான் பொங்கல் வச்சு அபிஷேகம் பண்ணுறது வழக்கம் நண்பர்களே. உங்கள் ஊர் பக்கம் எந்த டைமில் பொங்கல் வைப்பீங்க? நாங்கள் பொதுவாக வந்துட்டு சாயந்தர நேரத்தில் தான் பொங்கல் வைப்போம். உங்கள் ஊரில் mattu pongal அன்னைக்கு எந்த டைமில் பொங்கல் வைப்பீங்க, எந்த மாதிரி விதமான பூஜையெல்லாம் பண்ணுவீங்கிறத பற்றி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். முதல்ல நம்மளுடைய மாடுகளுக்கு எல்லாத்துக்கும் கற்பூர தீபம் காட்டி பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்மளும் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். என் பையன் பார்த்தீங்கன்னா உடச்சி வச்ச தேங்காய் ஒன்று எடுத்துக்கிட்டு நர நரன்னு கரண்டுக்கிட்டு ஜாலியாக குதிச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கிறான். பொங்கல் இப்போ கம்பேர் பண்ணும்போது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரொம்பவே விமர்சையாக இருந்தது நண்பர்களே. அதாவது எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், என் தங்கச்சிக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகாததுக்கு முன்னாடி வரைக்கும் வீட்டில் நிறையா பேர் இருப்போம், சொந்தக்காரங்களும் நிறைய பேர் வந்துக்கிட்டு இருந்தாங்க. வீட்டில் வந்து அந்த டைமில் பொங்கல் டைமில் ஒரு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு பேர்கிட்டையாவது கூட்டம் இருப்போம். அதனால் பயங்கரமே மகிழ்ச்சியாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் நியூக்ளியர் ஃபேமிலி ஆயிட்டாங்க. அந்த மாதிரி ஒன்று கூடுறதும் குறைஞ்சி போச்சு. அதனால் இப்போ ஊர்லேருந்து எங்கள் மாமா மட்டும்தான் வந்திருக்காங்க. படையல் வச்சு பூஜை முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா படையில் இருந்த பொங்கல் எல்லாத்தையும் கலந்து நம்ம மாடுகளுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் கொடுக்கலான்னு சொல்லிட்டு கிட்ட போனால் ஒரு மாடும் கொஞ்சம் கூட பொங்கல் வாங்க மாட்டேங்குது. எல்லாமே மிரளியாக இருந்தது. இந்த ஒரு பெரிய கருப்பு மாடு மட்டும்தான் நல்லாவே சாப்பிட்டுச்சு. அதுக்கப்புறம் நம்மளுடைய ஆடுகளுக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு நம்மளுடைய டாமியும் ரொம்ப நேரம் கத்திக்கிட்டு இருந்தான். அதனால் அவனுக்கும் பொங்கல் கொடுத்துட்டு பொங்கல் வச்சு பூஜை எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தோம்னா வச்ச பொங்கல் எல்லாத்தையும் வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறோம். அடுத்தது பார்த்தோம்னா கடைசியாக நம்ம குளங்கட்டி வச்ச இடத்துல மாடுகளை மிதிக்க விடுறது வழக்கம். அந்த இதுதான் இப்போ நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவை இது வரைக்கும் முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி நண்பர்களே. pongal video போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க. அவ்வளோதான் நண்பர்களே இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம shivya times சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you.